கேரள மாநிலம் ஆலப்புழா மாவட்டம் காயங்குளம் பகுதியில் நகைக்கடை அதிபரிடமிருந்து கடந்த ஜூன் பதிமூன்றாம் தேதி மூன்று கோடியே இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்ட வழக்கில் திருவாரூர் மாவட்ட பாஜக இளைஞரணி தலைவர் ஸ்ரீராமை கேரள போலீசார் கைது செய்துள்ளனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ரவி. ரவி, வணக்கம். விவரங்களை ரவி.
வணக்கம். இந்த கேரள மாநிலம் ஆலப்புழா மாவட்டம் காயங்குளம் என்கிற இடத்துல கடந்த ஜூன் பதிமூணாம் தேதி வந்து மூணு புள்ளி இருபத்தி நாலு கோடி ரூபாய் பணத்தை நகைக்கடை அதிபர்களிடமிருந்து பன்னெண்டு பேர் கொண்ட கும்பல் வந்து வழிப்பறி செய்துவிட்டு ஆரியங்காவு வழியாக திருப்பூர் மாவட்டத்துக்கு சென்று தலைமறைவான நிலையில இது தொடர்பாக கேரள மாநிலம் காயங்குளம் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வந்தனர். இந்த நிலையில் இந்த வழக்கு தொடர்பாக திருப்பூர் மாவட்டம் சுபாஷ் சந்திரபோஸ், திருக்குமார் உள்ளிட்ட ஏழு பேர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருந்த நிலையில தொடர்ந்து இந்த வழக்கு தொடர்பாக மற்ற குற்றவாளிகளை போலீசார் தேடி வருவதை அறிந்த திருவாரூரைச் சேர்ந்த பாஜக ஓபிசி மாநில செயற்குழு உறுப்பினர் துரையரசன் ஏற்கனவே காயங்குளம் காவல் நிலையத்துக்கு சென்று ஆஜராகிவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இன்று திருவாரூருக்கு வருகை தந்த கேரள போலீசார் திருவாரூர் அருகே கீழக்காலூரில் வசிக்கும் நகர பாஜக இளைஞரணி தலைவர் ஸ்ரீராமை கைது செய்தனர். மேலும் இந்த கடத்தலுக்கு ஸ்ரீராமின் கார் பயன்படுத்தப்பட்டதாக பயன்படுத்தப்பட்டதாக கூறி அவரது காரையும் பறிமுதல் செய்து கேரளாவுக்கு எடுத்துச் சென்றனர். இந்த சம்பவம் என்பது திருவாரூரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.